Hi hello dears, welcome to our channel Lily flower. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட கடைசி வீடியோ இது. இதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நம்ம எல்லாம் மீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா நல்ல விஷயங்கள், நமக்கு நினைக்க மறக்க முடியாத விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து நமக்கு ஒரு மெமரிஸ் இருக்கும். அந்த மெமரிஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி வச்சு டுவெண்ட்டி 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 ஃபைவ்க்கு நம்ம பை பாய் சொல்லிவிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை நம்ம வந்து மகிழ்ச்சியுடன் வரவேற்போம். நடக்கும் வரப்போகிற ஆண்டு எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்க அந்த இறைவனை பிரார்த்திக்கிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நேற்று போட்ட வீடியோவோட கண்டினியூட்டி தான். நான் வந்து நிறைய லாங்காக இருந்ததால் அந்த வீடியோவை அப்படியே வந்து பிரித்து இப்போ வந்து பா செகண்ட் பார்ட்டாக போடுறேன். பட் இதில் வந்து இன்னும் கோவிலில் வந்து படி பூஜை நடந்தது. ஐயப்பன் கோவில், ஐயப்பன் சுவாமிக்கு படி பூஜை பண்ணியிருந்தாங்க. அதுவும் இந்த வீடியோ கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. உங்களுடைய ஆதரவை கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் லைக் அண்டு கமெண்ட் வந்து இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்தது. லாஸ்ட் வீடியோவில் தான் வந்து லாங் லாங் வீடியோஸ்க்கு லைக் கொஞ்சம் அதிகமாக வந்தது. அதனால் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ க்ரீனரியாக இருக்குது பாருங்கள் ப்ளேஸ். இது வந்து உளுந்து உளுந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன். நம்ம வீட்டுக்கு தேவையான உளுந்து மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். அந்த உளுந்தில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அதில் களைக்கொல்லி அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கோரை வளர்ந்துருக்குங்க. அதாவது அந்த உளுந்து செடியே தெரியல, அந்த அளவுக்கு கோரை அதிகமாக வளர்ந்துருக்கு. இந்த கோரை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடிக்கு மேலே நிறைய வளர்ந்ததால் அது என்னாச்சுன்னா செடியே தெரியாத அளவுக்கு அந்த கோரை வந்து வளர்ந்துருக்கு. இதை ஒரு ஆள் வச்சு எடுத்தாலும் இல்லை தண்ணீர் பாய்ச்சிட்டு எடுத்தாலும் எடுக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ தானே கடலைக்கு வேர்க்கடலைக்கு நம்ம வந்து களை வெட்டி முடித்தோம். அடுத்தது உளுந்துக்கு கொஞ்சம் பார்க்கணும். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா தை மாதம் பொங்கல் முடிஞ்சு நமக்கு இந்த உளுந்து வந்து அறுவடைக்கு வந்துடும். இப்போ வந்து பூ வச்சு காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்கள் ஊர்லலாம் உளுந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து வீட்டுக்கு மட்டும்தான் உளுந்து போட்டிருக்கோம். ஏன்னா இந்த உளுந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், தண்ணியில் வந்து மழையில் வீணாயிடுச்சுன்னா அதிகமாக காய் வைக்காது. அதனால் நிறைய கொல்லையில் வந்து உளுந்து போட மாட்டாங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையானது போட்டிருப்பாங்க. சில பேர் வந்து நிறையா போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுந்து போட்டு அப்புறம் வேர்க்கடலை போட்டாச்சு.
போன வருஷமும் நாங்கள் வீட்டுக்கு உளுந்து பார்த்திங்கன்னா கொல்லையில் தான் போட்டிருந்தோம். இந்த வருஷமும் தேவையான உளுந்து நாங்கள் கொல்லையில் தான் போட்டிருக்கோம். அன்றைக்கி எதுக்கு நாங்கள் கொல்லைக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து ரேஷன் கார்டில் நேம் சேர்த்துருந்தேன். அதுக்கு வந்து கைரேகை பயோமெட்ரிக் மூலயமா ரேகை வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் பாப்பா ஸ்கூல் விட்டதும் கூப்பிட்டு போயிருந்தேன். களை காலையிலே வெட்டி முடிச்சிட்டாங்க. நான் வந்து ஸ்கூல் விட்டதும் பாப்பாவை கூப்பிட்டு போனதால் கொஞ்சம் நமக்கு டைம் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு அந்தி மாலை நேரம். பார்க்கறதுக்கு உங்களுக்கு அந்த சூரியனுடைய கதிர்கள் எல்லோ கலரில் தெரியுது இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவில் பார்க்கறதுக்கு எனக்கு பார்க்கறதுக்கு அழகாக தெரியுது. அப்போ நானும் பாப்பாவும் கீழே உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து வாய்க்காலில் உட்காந்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்க்காலுக்கு நடுவில் நடுவில் காணம் இருக்குது இல்லைங்களா, அதில் தான் வந்து முருங்கை போயிட்டுருக்கு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கொல்லைக்கு வந்தா கடலை போட்டதுக்கப்புறம். ஸ்கூல் டைமில் எப்பயும் வந்து கொல்லைக்கெலாம் நான் பாப்பாவை கூப்பிட்டு போக மாட்டேன். அப்புறம் வெயில் டைம்லேயும் கூப்பிட்டு போக மாட்டேன். எப்பயும் வெயில் இல்லாத டைமில் தான் பாப்பாவை வந்து கொல்லைக்கு கூப்பிட்டு போகிறது. மோஸ்ட்டாக வந்து பாப்பா வீடியோவுக்கு வர மாட்டாங்க, எப்போயாவது ஒன்ஸ் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவும் நானும் உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து கடலை செடி இதெல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கு இல்லையா இந்த கடலை செடி, இந்த சைடெலாம் வந்து முருங்கை செடி, இந்தாண்ட சைடு பார்த்திங்கன்னா கடலை செடி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்தாண்ட வந்து பைத்தங்காயும் ப்ளஸ் வந்து உளுந்தும் இருக்குது. அப்படி இந்த வாட்டி நாங்கள் சிகப்பு பயிரும் பைத்தங்காய் இதெல்லாம் போடவே இல்லை. ஏன்னா போன வாட்டி எல்லாருமே பறிச்சுட்டு போய் வெறும் செடி மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதனால் நாங்கள் எந்த காயும் போடவே இல்லை. அதே மாதிரி அவரைப்பந்தல் ஆடிப்பட்டமுக்கும் எதுவும் போடவே இல்லை. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து பறிச்சுட்டு போயிடலாங்க, ஒன்று கூட விட்டு வைக்கவே மாட்றாங்க. பறிச்சுட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அந்த கொல்லை படல்லாம் திறந்து திறந்து போட்டு போயிடுறாங்க. மாடெல்லாம் வந்து முருங்கை செடி இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு பண்ணிட்டு போயிடுது. அதாவது அவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்க வேணாம்னு சொல்லலை, நம்ம ஏதோ ஒரு நம்மளும் வந்து கஷ்டப்பட்டு விதை வாங்கி அதை தண்ணி ஊற்றி தான் செடியை வளர்த்து வச்சுருக்கோம். ஏதோ ஒரு லிமிட்டேஷனோடு அவங்க எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையானது மிச்சத்தை பாதுகாப்போடு வைக்கலாம்ல. ஆனால் அவங்க அப்படி வைக்கவே மாட்றாங்க. ஹோல் எல்லாத்துலேயும் இருக்கிறது ஃபுல்லாக ஒரு பச்சை மிளகாவே விட மாட்றாங்க, ஒரு அவரைக்காய் ஒரு கத்திரிக்காய் எதையுமே விட மாட்றாங்க. எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாங்க. ஏன் ஒரு கனகாமர பூவை கூட விட மாட்றாங்க. ஒரு ஒரு நாள் தான் பூ இருக்கும், ஒரு ஒரு நாள் வந்து யாராவது பறிச்சிடுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா யாரோ பறிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க அப்பா. நான் வந்து செடி எனக்கெலாம் வைக்க எனக்கு ரொம்ப ஆர்வம். நிறைய செடி கொண்டு போய் கொண்டு போய் வைப்போம். ஆனால் வந்து அப்பா சொல்லுவாங்க, நீ இதெல்லாம் வைக்கிற, ஆனால் பூ பூக்கும் பொழுது ஒரு பூ கூட இருக்காது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஒவ்வொரு டைமும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வேகமாக ஓடி வந்துட்டு இருந்தா. ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு வந்து இங்கே வந்து ஓடி விளையாடலாம் அவனுக்கு அவளுக்கு நீட்டான ப்ளேஸு கிடையாது. பார்க்குக்கு போனால் விளையாடுவாங்க, அதே மாதிரி கொல்லைக்கு போனால் நிறைய நேரம் விளையாடுவாங்க. மற்றபடி வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் வந்து ஓடி விளையாட இதெல்லாம் வந்து வாசல் இங்கெல்லாம் வந்து நிறைய பைக்கு காரு இந்த மாதிரி டிராஃபிக் அதிகமாக இருக்கிறதால நான் வெளியிலே விட மாட்டேன் பாப்பாவை. அதனால அவள் வெளியிலே போகவும் மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறதால ரொம்ப கட்டி வச்ச மாதிரி இருக்குங்கிறதால நான் வந்து என்ன பண்ணேன்னா, கொல்லைக்கு கூட்டு போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடுற மாதிரி இருக்கும், ஜாலியாக ஓடி ஆடி விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுடுவேன் நானும். அதனால தான் இது ஏன் த்ரீ டைம் எடுத்தேன்னா, நான் ஷார்ட்ஸுக்கு வந்து நான் ஓடி வரமா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓடி வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸுக்கு எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால தான் உங்களுக்கு அந்த ஓடி வர வீடியோ மட்டும் த்ரீ டைம்ஸ்க்கு வரும். அந்த நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளே எங்கள் அத்தை வீட்டில், அதாவது எங்கள் அத்தை வீடு ஜெயங்கொண்டம் சைடு, அந்த சைடு மட்டும்தான் கடலை போடுவாங்க. இங்கெல்லாம் கடலை போட மாட்டாங்க. அப்போது தான் எங்கள் மாமா ஃபாரின்லேருந்து வந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கடலை கொல்லையில் தான் நான் கேமரானா என்ன, ப்ளஸ் ஃபோட்டோ எடுக்கிறதுனா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன செவன்த்தா சிக்ஸ்த்து படிச்சுட்ருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போவே எங்கள் மாமா வந்து கடலை கொல்லையில் இந்த மாதிரி ஒரு ஈவினிங் டைமில் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. நான் அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு தெரியல, தெரிஞ்சிருந்ததுன்னா இன்னொரு வீடியோவில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நானும் என்னோடய சிஸ்டரும் இருப்போம். இதே மாதிரி கடலை கொல்லை தான். ஆனால் அந்த கடலை வந்து மஞ்சள் கலர் பூ பூத்துருக்கும் நல்லா. இப்போ இது வந்து முப்பதாவது நாள் தான் பூ பூக்கும்னு சொல்லுவாங்க. இது இன்னும் பூ வரல. நம்ம வேர்க்கடலையில், அவங்க வேர்க்கடலையில் அழகாக பூ வந்திருக்கும். அதில் வந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி வந்து இந்த கடலை கொல்லை வந்து பார்க்கறதுக்கு க்ரீனரியாக இருக்கும். நம்ம ஃபோட்டோஸ்க்கு வீடியோஸ்க்குலாம் செம்மையாக இருக்கும். அதனால தான் எடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரே குட்டி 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 செடியாக நம்ம கொல்லை ஃபுல்லாக பார்க்கறதுக்கே ஒரே க்ரீனரியாக கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வந்து குட்டி குட்டியாக வச்சுருந்தாங்க மரவள்ளி கிழங்கு செடி. அந்த க மரவள்ளி கிழங்கு செடியும் நிறைய வளர்ந்து வந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், அதாவது வெங்காயம் வச்சுருந்தாங்க. இந்த வெங்காயம் வச்சுருந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ வருஷம் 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 வந்து இந்த வெங்காய செடி அவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலை கூட இந்த வெங்காய செடியும் சேவ் பண்ணி விதைய வச்சுருவாங்க போல். அழகாக போட்டிருந்தாங்க. அப்புறம் ஆவாரம் பூ காய வச்சுருந்தாங்க. இந்த ஆவாரம் பூ கடைசியில் நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன் வீட்டுக்கு. ஆவாரம் பூ காய வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி முருங்கை கன்று இருக்கு இல்லையா, அது பாப்பா வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கா அப்படின்னு சொன்னேன். சில பேர் கேட்டிருந்தீங்க, முருங்கை என்ன நடுறீங்கன்னு சொல்கிறீங்க, முருங்கை குச்சி தானே வைப்பாங்கன்னு. இது வந்து செடி முருங்கை. இது வந்து விதை வச்சு தான் அந்த விதையிலேருந்து காய் காய்க்கும். சிக்ஸ் மந்த் தான் இதோடைய சீசன். சிக்ஸ் மந்த்து இந்த முருங்கை. இப்போ பார்த்தீங்கன்னா கோழி மாதிரி மேய ஆரம்பிச்சிச்சிங்க இந்த மயிலெல்லாம். எத்தனை மயில் பாருங்கள், நாலு மயில் ஒரே பிளேஸ்லேயே அழகாக வந்து கொல்லை ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் நான் கிட்ட போனால் ஓடிடும். அதனால தான் தூரத்துலேருந்து எடுத்துட்டு அப்படியே தூரத்துலேருந்து மட்டும் எடுத்தேன்.
தூரத்துலேருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து படிப்பூஜை வச்சுருந்தாங்க. அதாவது ஐயப்ப சுவாமிக்கு படிப்பூஜை, விளக்கு பூஜையும் வச்சுருந்தாங்க. அந்த படிப்பூஜை பார்க்கறதுக்காக தான், அதாவது தங்கச்சியோடைய ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டிருந்தாங்க, அவங்க தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக நான், அம்மா, பாப்பா, தங்கச்சியோடைய பேபிஸ் எல்லாம் வந்து வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் பிஸியாக இருந்தாங்க. நான் ஹஸ் தங்கச்சி ஹஸ்பண்ட் அவங்க வீட்டில் எல்லோரும் பிஸியாக இருந்தாங்க. நாங்கள் ஒரு ஓரமாக உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு கிட்ட வந்தால் தம்பி அழறான் அப்படின்னு சொல்லிட்டு தூரமாக வச்சு விளையாண்டுட்டு இருந்தோம். இதுதான் சாமி வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த செட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தென்னம்பா எப்படி கேரளா ஸ்டைல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியே செ பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அலங்காரம்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டில் இருந்தும், அதாவது மாலை போட்டிருக்கவங்க, அதாவது ஐயப்பன் சுவாமிக்கு மாலை போட்டிருந்தவங்க ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் விளக்கு வந்து அந்தந்த சைஸ் வாரியாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. படிப்பூஜை பண்ணுறதுக்கு எல்லார் வீட்லேயும் வந்து குத்து விளக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சுவாமிக்கு வந்து ஐயப்பன் சுவாமிக்கு ரெண்டு சைடும் கலசம் வச்சுருந்தாங்க. அப்புறம் விநாயகர், முருகர், செல்லியம்மன், அந்த கோவிலோடைய அம்மன் சுவாமிகள் வச்சுருந்தாங்க. முருகர் இவங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் கீழே வந்து பழம், இந்த செட்டிங்ஸ், இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா ஒரு செட்டிங் ஏரியா மாதிரி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் சுவாமி அங்கே வச்சுருந்தாங்க. நான் கிட்ட காட்டுறோம் வச்சு பாருங்கள். நம்ம வந்து முக்காலி வச்சு அகல் விளக்கு, முக்காலி வச்சு ஒரு நல்ல விளக்கு வச்சு அதுக்கு கீழே பச்சரிசி இதெல்லாம் வச்சு வச்சுருந்தாங்க. பக்கத்தில் கலசம் வச்சு அதுக்கு மேலே ஒரு லெமன் வச்சுருந்தாங்க. உற்சவர் சிலையெல்லாம் இங்கே வச்சு அதுக்கு மாலை போட்டிருந்தாங்க. விநாயகர், செல்லியம்மன், என்னென்ன சுவாமி இருக்கோ அதெல்லாம் அதுக்கு அதுக்கான பூஜைகள்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து படியில் வந்து தென்னம்பாலை, தென்னம்பூ சொல்லுவாங்க இல்லையா, சாரி தென்னம்பூ சொல்லுவாங்க இல்லையா, அது வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக ஒரு டிவைன் ஃபீல் கொடுத்தது. சுவாமியும் அலங்காரம் செம்ம அழகாக பண்ணியிருந்தாங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கப் போகிறது அதுவும் நன்றாகவே நடக்கும் என்ற என்ன வாசகத்தை மனதில் வைத்துக்கொண்டு நாமளும் வந்து பாசிட்டிவாக பயணிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்துட்டு வரப்போகிற ஆண்டு இனிய ஆண்டாக அமைய அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இந்த வருடத்துடைய வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வந்து நெக்ஸ்ட்டு இயரில் சந்திப்போம். இந்த இயரில் யாரும் எல்லாத்தையும் வந்து நம்ம சில கசப்பான சம்பவங்களும் நடந்திருக்கும், இனிப்பான சம்பவங்களும் நடந்திருக்கும். வாழ்க்கையில் எப்படி இனிப்பு, புளிப்பு, கசப்புன்னு எல்லா சுவையும் ஒன்று சேர்ந்து இருக்குமோ அது நம்ம வாழ்க்கையில் வந்து சாரி மாற்றி சொல்லிட்டேன், நம்ம சாப்பாட்டில் எப்படி இனிப்பு சு இனிப்பு கார்ப்பு துவர்ப்பு கசப்புன்னு கலந்துருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம லைஃப்லேயும். சில நேரம் நம்ம அழலாம், சில நேரம் நம்ம சிரிக்கலாம், சில நேரம் வந்து இந்த இந்த நேரம் இப்படியே போயிடுமா, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி நம்ம வெறுத்து போய் பேசலாம். சில நேரம் சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரங்களில் வந்து சந்தோஷமாக இருக்கலாம். சிரிச்சிக்க வேண்டிய நேரத்தில் சிரிச்சிக்கலாம். இந்த மாதிரி அந்தந்த டைமுக்கு தகுந்த மாதிரி நம்ம மூவ் ஆன் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய ஸ்டெப்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் happy new year to all. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Until bye from Pradeepa. Thanks to all. Bye bye two thousand twenty five and welcome to two thousand twenty six. எல்லோரும் வந்து இனிய அங்கே நிறைய சாங்ஸு ப்ளஸ் வந்து சவுண்டெல்லாம் நிறையா இருந்தது. காப்பிரைட் இஷ்யூவால் தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ப்ளஸ் அங்கே வந்து கிட்ட போய் எடுக்க முடியல, சுவாமிமார்கள்லாம் இருந்தாங்க. அதனால் நம்ம கிட்ட போகலை, தூரமாகவே இருந்து சாமி கும்பிட்டோம். ஏன்னா அங்கே சாங்ஸ்லாம் ஓடிட்டு இருந்து ப்ளஸ் வந்து ஐயப்ப சுவாமிகளில் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் ஒரு ஒரு ப்ளேஸில் உட்காந்து தூரமாக இருந்து பஜனைகள்லாம் பார்த்தோம். நான் அம்மாவும் பார்த்துட்டு அப்புறம் நைட்டு டிஃபன் அங்கேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். தங்கச்சி வீட்டிலே கோவில்லேயும் வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. அப்புறம் நமக்கு வீட்லேயும் வந்து டிஃபன் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு ப்ளஸ் சாப்பிட்டுட்டு பாப்பா கூட பாப்பா கொஞ்ச நேரம் தங்கச்சி பாப்பாவுக்கு கூட விளாண்டாங்க. எல்லோரும் விளாண்டுட்டு அப்புறம் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நான் லாஸ்ட்டாக ஒரு சின்ன கிளிப்ஸ் மட்டும் ஆட் பண்ணுறேன், அதில் பாருங்கள். சுவாமிகள்லாம் வந்து படிப்பூஜை செஞ்சுட்டு சிறப்பாக வந்து பஜனைகள்லாம் பாடிட்டு அந்த என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வைஷு பாப்பாவை நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துட்ருப்பீங்க. ஹாய் சொல்ல சொன்னால் அந்த ஃபோனை இங்கேருந்து போனதுலேருந்து வர வரைக்கும் அந்த ஃபோனை எடுத்து தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கிறது தான் வேலை. காப்பிரைட் இஷ்யூவால் இதெல்லாம் நான் வந்து மியூட்டில் போட்டுட்டேன். இந்த மாதிரி தான் பூஜைகள் நடந்தது. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். மீண்டும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to all. Next video meet பண்ணலாம். Until bye from Pradeepa. Thank you to all.
இந்த லவ்லி.